வணக்கம். இப்போது நமது C L F I D உடன் உள்நுழைவோம். நாங்கள் கூட்டத்திற்கு ஒப்புதல் அளித்துள்ளோம். நாம் உள்நுழைந்துள்ள C L F I D. எங்கள் சந்திப்பு அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. B B M ஐடியுடன் சந்திப்புகளின் பட்டியலுக்கு சென்று நாங்கள் ஒரு முறை சரிபார்க்கிறோம். நமது சந்திப்பு அங்கீகரிக்கப்பட்டதா? இந்த கூட்டம் இங்கே அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் மீட்டிங்கை மீண்டும் திறந்து சில திருத்தங்களை செய்ய விரும்பினால் மீட்டிங் இங்கிருந்து மீண்டும் திறக்கப்படும். ஆனால் எங்கள் தரவு சரியானதாக இருந்தது. சரி, இப்போது அடுத்த சந்திப்பை உருவாக்குவோம். நீங்கள் மூன்று புள்ளிகளை மட்டும் கிளிக் செய்து கூட்டத்தை உருவாக்கு என்பதை கிளிக் செய்ய வேண்டும். நாங்கள் கட் ஆஃப்குள் நுழைந்து விட்டதால் உங்கள் சந்திப்பு நேரங்கள் தானாகவே வழக்கமான நேரங்களுக்கு வந்துவிட்டன. சந்திப்பு தேதி எந்த தேதியில் வழக்கமான சந்திப்பு பதிவை செய்ய விரும்புகிறீர்கள்? நமது C L F கூட்டம் ஏப்ரல் முப்பதாம் தேதி என்று வைத்துக் கொள்வோம். எண் தானாகவே தோன்றும். நாங்கள் கட் ஆஃப் எண்ணை ஐம்பத்தொன்றாக உள்ளிட்டிருந்தோம். நீங்கள் இங்கே ஐம்பத்தி இரண்டாம் கூட்டத்தை காண்பீர்கள். கூட்டத்தை உருவாக்கு என்பதை கிளிக் செய்யவும். எங்கள் சந்திப்பு உருவாக்கப்பட்டது. இங்கே இன் பெயர், கூட்ட எண், கூட்ட தேதி ஆகியவற்றை நாம் காண முடியும். இங்கிருந்து நாம் பரிவர்த்தனைகளை செய்ய முடியும். இது எங்களுக்கு மிகவும் முக்கியமான பொத்தான். நாம் இங்கிருந்து திரும்பிச் செல்லலாம். வருகை பக்கம், கடன் கோரிக்கை மற்றும் சுருக்கம் இங்கே. இப்போது நாம் வருகை பக்கத்தில் இருக்கிறோம். உங்கள் C L F உடன் இணைக்கப்பட்டுள்ள அனைத்து களும் உங்களுக்கு தெரியும். இங்கே வின் பெயர், சுய உதவிக்குழுவின் பெயர் மற்றும் இங்கே ஏசி உறுப்பினரின் பெயர். இங்கே கள் இருந்தால் அதிகாரி மற்றும் ஏசி உறுப்பினர்களின் பதவி இங்கே தெரியும். தற்போதுள்ள அனைத்தும் காட்டப்பட்டுள்ளன. உறுப்பினர்கள் இல்லாவிட்டால் நீங்கள் சிலுவையை கிளிக் செய்து கீழே உள்ள வருகையை சேமிக்கவும். இந்த செயல்முறையின் மூலம் உங்கள் வருகை சேமிக்கப்படும். அதை சமர்ப்பிக்கவும். எங்கள் C L F இன் இந்த கூட்டத்திற்கான வருகை பதிவை நாங்கள் பூர்த்தி செய்துவிட்டோம். வருகை வெற்றிகரமாக சமர்ப்பிக்கப்பட்டது.
நன்றி.